உணவு அந்த மக்களுக்கு தொடர்ந்து வழங்க வேண்டும். ஏனென்றால் பல இடங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிற காரணத்தில் படகிலே சென்று டிராக்டரிலே சென்றுதான் அந்த உணவுகள் எல்லாம் வழங்கப்படுகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அவை இன்றைக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களிலே தாமிரபரணி மழை வெள்ள நீர் சூழ்ந்த கிராமங்களில் இன்னும் மீட்பு பணி முழுமையாக நடக்கவில்லை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் ஆணைக்கிணங்க நாங்கள் தொடர்ந்து அங்கேயே முகாமிட்டு தங்கி அந்த பணிகளை மேற்பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இங்கே நிவாரணப் பொருட்களுக்காக இன்று இதை அனுப்பி வைத்துவிட்டு இப்போது இந்த நிவாரணப் பொருட்களோடு நேரிலே சென்று அங்கே நாங்கள் மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, தேவையான மக்களுக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அரசு இயந்திரம் முழுமையாக செயலிழந்து முடங்கி போய் கிடக்கிறது. எங்குமே அமைச்சர்கள் செல்ல தயக்கப்படுகின்றார்கள். அதிகாரிகளும் எங்கும் செல்வதற்கு தயக்கப்படுகிற ஒரு நிலையை நாங்கள் நேரிலே பார்க்க முடிகிறது. தூத்துக்குடியிலே ஏராளமானோர் நீரிலே அந்த சூழ்ந்திருக்கிற காரணத்தினாலே வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை நாங்கள் நேரிலே பார்க்க முடிந்தது. திருநெல்வேலி, தூத்துக்குடியில் நடந்த 17ஆம் தேதி பெய்த பலத்த மழையினாலே இரண்டு மாவட்டங்களிலும் வெள்ள நீர் கடுமையாக சூழ்ந்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி கரையோர கிராமங்களிலே கடும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற காரணத்தினாலே, குறிப்பாக ஸ்ரீவைகுண்டம் அருகே பெருங்குளம், இந்த பெருங்குளத்திலே நாங்கள் நேரிலே சென்று பார்த்தோம். நம்முடைய முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனும் அமைப்பு செயலாளர் முன்னாள் சேர்மன் சின்னத்துரை அவர்களும் புரட்சி தமிழருடைய ஆணைக்கிணங்க அனைத்து பகுதி மக்களும் நேரில் சென்று ஆறுதல் சொல்வதற்கு இந்த பெருங்குளம் பகுதியிலே மிகப்பெரிய அளவிலே சேதாரம். அங்கே நம்முடைய முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனுடைய தொடர் போராட்டத்திற்கு பிறகுதான் தர்வேஸ் IAS அங்கே நியமிக்கப்பட்டு அவருக்கு கீழே NDRF மருத்துவ முகாமெல்லாம் நாங்கள் சிவராமங்குளம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள் இன்னும் நீரிலே மூழ்கி இருப்பதை நாங்கள் நேரிலே பார்க்க முடிந்தது. மீட்பு பணி இன்னும் முழுமையாக இந்த பகுதியிலே நடைபெறவில்லை. இந்த NDRF team முழுமையாக அங்கே மக்களிடத்திலே சென்று அவர்களை மீட்டு வருகிற நேற்று கை குழந்தையோடு, 3 மாத கை குழந்தையோடு அந்த பெருங்குளம் பகுதியில அங்கே தர்வேஸ் IAS அவர்கள் இருந்தார்கள். அங்கே சண்முகநாதன் அவருடைய ஏற்பாட்டிலே அனைத்து மீட்பு பணிகளும் நடைபெறுகிறது.
சில இடங்களிலே ஹெலிகாப்டர் மூலம் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்படுவது மக்கள் கையேந்துகிற அந்த நிலை மிகவும் கண்ணீர் வடிக்கக்கூடிய பரிதாபமான நிலையில இருக்கிறது. ஆகவே தான் அந்த டிராக்டர்களை சென்று படகுகளை சென்று கொடுத்தால் அது அந்த உணவு முழுமையாக போய் சேரும் என்ற அடிப்படையில் நாங்கள் நேரில் பார்க்க முடிந்தது. இந்த தாமிரபரணி கடலிலே சேரும் காயல்பட்டணம், அதேபோல் ஆத்தூர், புனைக்கா காயல் உள்ளிட்ட பகுதிகளில் முழுமையாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று நாங்கள் அந்த பகுதியில் ஆய்வு செய்கிற போது நகாயினுடைய டெல்லியிலிருந்து டைரக்டர் வந்திருந்தாங்க. அதே போல் டி ஹைவேஸ்லாம் இருந்தாங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே தமிழரசன் அவர்கள், மாணிக்கம் அவர்கள், அண்ணன் மகேந்திரன் அவர்கள், கருப்பையா அவர்கள், எஸ் எஸ் சரவணன் அவர்கள், அங்கே எல்லா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் அவரோட நாங்கள் சொல்லும்போது துண்டிக்கப்பட்ட பகுதியை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். பல இடங்களிலே மக்கள் வந்து போராடத் தொடங்கி இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உணவு கிடைக்கல, குடிநீர் கிடைக்கல, மின்சாரம் கிடைக்கல, தொலைத்தொடர்பு கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. ஆகவே தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் இந்த இறப்பு எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்குறோம். ஏனென்றால் அந்த நாங்கள் சென்ற அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆறுகள் அடிச்சுட்டு போயிட்டாங்க, எத்தனை பேர் என்னன்னு தெரியலன்ற அந்த புலம்பல் அந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய அளவில் கண்ணீரோடு கவலையோடு தெரிவித்தார்கள். ஆனால் அரசு வந்து ஒன்றிரண்டு சம்பவங்களை தவிர மற்ற சம்பவங்களை இன்னும் வெளியிடவில்லை. விசாரணையில் இருப்பதாக சொல்லுகிறார்கள். இதுவரை இறந்தவர்களுடைய எண்ணிக்கை உறுதிப்படுத்தப்படவில்லை என்று சொல்லுகிறார்கள். 20 பேர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நிறைய சம்பவங்கள்.